இது எல்லாம் என்னதான் அவங்களுக்குலாம் வயசாக இருந்தாலும் அவங்களாம் தம்பிங்க தான். அப்போ மூத்த பேராசிரியர்னா யாரு? It should be singular person. அப்போ சிங்குலர் பர்சன்னா யாரு? யாருக்கும் உங்களுக்குலாம் தெரியாது. யாராவது சொல்ல முடியுங்களா யார் மூத்த பேராசிரியர்னு?
கேஜி சாமி. கேஜி சாமி நான் பார்த்துருக்கேன்.
கேஜி சாமியெல்லாம் மூத்த பேராசிரியர் கிடையாது. அது கூட எனக்கு ஒரு சண்டை நடந்தது. மன்னார்குடி பானுகுமார்னு ஒரு ஐயா இருந்தாங்க. அவர் கூட போன வருஷம் சண்டை, நான் சண்டை போட்ட ஒரு வாரத்தில் செத்து போயிட்டார் அவர். ஏன்னா கேஜி சாமியை பற்றி எழுதணும்னாரு அவர். நான் அதுக்கு முன்னாடி இவரை பற்றி எழுதணும்னு சண்டை வந்து கேஜி சாமியை தான் முதல்ல எழுத போகிறேன், வேதாத்திரிய விழுதுகள்னு சொல்லியிருந்தாரு. இல்லை இல்லை அப்படின்னா தப்பு, அது முதல்ல எழுத வேண்டியவங்களாம் நிறையா இருக்கிறாங்க. ஸோ அப்படி அந்த சண்டை தான் அது. ஒரு நிறைவேறாத ஆசையாக இருக்குது இன்னும். அது வேற, அது அப்புறம் பேசிக்குவோம்.
அழகர் ராமன்.
இல்லை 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 இல்லை, அழகர் ராமானுஜன்லாம் இப்போ வந்தவங்க, இதோ இப்போ வந்தவங்க.
இப்போ வந்தாரு. இப்போ ஒரு 10 வருஷம்
ஓகே, ஸோ இதை இங்கே நிறுத்திக்குவோம். இந்த விழுது யாருன்னு அப்புறமா பேசிக்குவோம். ரைட், என்னோட ஐயா நேற்று என்ன சொன்னது வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? ஓகே, மகரிஷி வந்து மகரிஷியில் எங்களை பொறுத்த வரைக்கும் சாமி காரைக்காலுக்கு வந்தது 1968. அப்போ எனக்கு 3 வயசு, எனக்கு விவரம் தெரியாது. அதனால் நான் பார்த்ததோ போனதோ சொன்னால் ஒரு வேளை எங்கள் அப்பா தூக்கிட்டு போயிருக்கலாம், ஆசீர்வாதம் கீசீர்வாதம் ஏதாவது வாங்கியிருக்கலாம், அருள் காப்பு வாங்கியிருக்கலாம், தெரியாது. 4 வயசில் எனக்கு ஞாபகம் இல்லை, சுத்தமாக அந்த மெமரி இல்லை. சின்ன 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 விஷயங்கள் தான் மெமரியில் இருக்குதே தவிர சாமியை பார்த்த மாதிரி ஒரு மெமரி இல்லை. 5 வயசில் மெமரி இல்லை, 6 வயசில் மெமரி இருக்குது. 6 வயசில் கூடுவாஞ்சேரியில் போய் ஒரு 3 நாள் சாமிஜி வீட்டில் தங்கியிருந்தோம். நான் அப்போ ஒரே பிள்ளை, அதனால் என்னை கையில் கூப்பிட்டு போயிருந்தாங்க. கூட வந்து இந்த வேதாத்திரிய விழுதுகள்லாம் ராமானுஜம்னு ஒரு விழுது இருக்குது, அதை பற்றி தனியாக பேசலாம், இல்லைன்னா என்னோடய டெலிகிராமில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த ஃபேமிலி எங்கள் ஃபேமிலி, அதாவது எங்கள் அம்மா அப்பா நான், அவரோட ஒய்ஃபு, அவரோட 2 பசங்க. நாங்கள் போய் சாமிஜி வீட்டில் நீங்கள் சொல்கிற அந்த பழைய வீடு வந்து ஓட்டு வீடு. அந்த ஓட்டு வீட்டில் ஒரு பக்கம் மட்டும் இந்த இது போட்டு ஒரு மாடி மாதிரி கட்டியிருப்பாங்க, படிக்கட்டு வழியாக ஏறி போகலாம். நாங்கள் எல்லாம் படுத்துக்கிறது அந்த மாடி மேலே தான். மழை பெஞ்சால் மட்டும் கீழே வந்து படுத்துக்குவோம். ஒரு 4 நாள் தங்கியிருந்தோம், அதில் 2 நாள் மழை. ஆனால் மேலே படுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஆசை, எங்கள் அப்பாவுக்கும் ஆசை. என்னென்னா புது விஷயங்களை பார்க்கறது. அங்கே வந்து நிறைய ஃப்ளைட்டு பறந்துகிட்டே இருக்கும் ராத்திரில். அங்கே பக்கத்துலேயே ட்ரைனிங் சென்டர் இருக்கிறதுனால ஃப்ளைட்டு பறக்கும். அதை பார்த்துட்டு படுத்துக்கிட்டு 1 2 1 2ன்னு எண்ணிட்டு இருக்கிறது தான் என்னோடய வேலை. காலையில் எழுந்தோன்னே எல்லாம் கிளம்பி ரோட்டை கிராஸ் பண்ணி மலைக்கு போவோம். சாமிஜி உட்காந்து தவம் பண்ண மலை கூடுவாஞ்சேரியில் இருக்குது, போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், சில பேர் போயிருக்கலாம். அந்த இடம் ரொம்ப இப்போ ஒரு ராப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு போகிறது, அந்த மலை மேலே ஏறி இறங்குறது ஒரு நாளைக்கு 2 தடவை. இதுதான் அப்போ இருந்த அங்கே இருந்த டைம் பாஸ். ஸோ இப்படி தான் என்னோடய மெமரியில் வராங்க.
அதுக்கு அடுத்து என்னோட மெமரி என்ன, சாமிஜி காரைக்காலுக்கு வராங்க. அப்போ எஸ்வி ராஜகோபால் பிள்ளை தான் எல்லா ஹாஸ்பிட்டாலிட்டி பண்ணணும். அவங்க ட்ரெயினில் வராங்க, லெட்டர் போட்டிருப்பாங்க. இவங்க ட்ரெயினில் வராங்கன்னா எங்கள் ஊருக்கும் அதுக்கும் 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. ரயில்வே ஸ்டேஷனில் போய் பிக்கப் பண்ணணும். ஏன்னா அவர் அன்றைக்கி ராத்திரியே தூங்க மாட்டார் எஸ்வி ராஜகோபால் பிள்ளை. நாங்களாம் அங்கே தான் படுத்திருப்போம். அதனால் நைட்டெல்லாம் பரபரப்பாகவே இருப்பார். காலையில் 3 மணிக்கு அங்கே வேலை செய்கிற ஒரு அம்மா, கூத்தாயின்னு பேர் அவங்களுக்கு, அவங்கள எழுப்புவார். எழுப்பி சுடுதண்ணி போடு. ஒரு கூஜா நிறையா சுடு தண்ணி இருக்கும். 4 மணிக்கு ஒரு மாட்டு வண்டி முதல் நாள் நைட்டு கொண்டு வந்து அங்கே நிறுத்தியிருப்பாங்க. வைக்கல்லாம் போட்டு அது மேலே துணியெல்லாம் போத்தி ஒரு மெத்த மாதிரி செட் பண்ணி அந்த மாட்டு வண்டியில் அந்த வண்டிக்காரர் கூட நான் ஒரு ஆள், வண்டி போகுது ஜாலியாக போகலான்னு சொல்லிட்டு கூட ஏறி போவோம். ரயில்வே ஸ்டேஷனில் போய் நாங்கள் நிற்போம். வண்டி பொறுமையாக தான் எப்போதும் லேட்டாக வரும். அந்த காலத்தில் நீராவி இன்ஜின் பொறுமையாக வரும். இதில் கேஜி சாமியை பற்றி சொல்லணும் ஏன்னா அந்த ஸ்டேஷனுக்கு முதல் ஸ்டேஷனில் போய் கேஜி சாமி வெயிட் பண்ணிட்டு இருப்பார் சைக்கிளில். ஏன்னா சாமிஜியை நான் தான் முதல்ல காரைக்காலில் பார்க்கணுங்கிறது அவரோட குறிக்கோள். அங்கே பார்த்து பேசிட்டு சாமிஜிக்கு அங்கேருந்து அந்த சைக்கிள்லேயே ட்ராக்கு பக்கத்துலேயே சைக்கிளை ஓட்டிட்டு அவர் இங்கே வந்துடுவார். ஸோ சாமிஜி அங்கேருந்து திரும்ப கூப்பிட்டு வரும்போது அவர் கூட ட்ராவல் பண்ணுறது, அவர் ஏதாவது பேசிக்கிட்டு வருவார். சின்ன பையங்கிறதுனால ஏதாவது கேள்விகள் கேட்டுக்கிட்டு வருவார். இப்படியா போவோம். ஸோ இதுக்கப்புறம் முதல் தனாகர்ஷணம் நான் பார்த்தது அந்த எஸ்வி ராஜகோபால் பிள்ளை வீட்டில் 1974 தனாகர்ஷணம் செய்கிறத பார்த்துருக்கிறேன். அது ஃபோட்டோ கூட ஆழியாரில் எங்கேயோ இருக்குது, ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோ இருக்குது, பார்த்துருக்கிறேன். ஏன் வெப்சைட்டில் வச்சுருக்கிறேன் அந்த ஃபோட்டோ. ஸோ இது நான் பார்த்த முதல் தனாகர்ஷணம். நான் பார்த்த முதல் சிறப்பு பயிற்சி. சிறப்பு இப்போல்லாம் அந்த கோர்ஸ்லாம் பண்ணுறீங்கல்ல, அது அந்த காலத்தில் சிறப்பு பயிற்சின்னு சொல்லுவாங்க. அந்த சிறப்பு பயிற்சினா 7 நாள் ரெசிடென்ஷியல் கோர்ஸ். எந்த ஊரில் நடக்குதோ அந்த ஊரில் எல்லாம் வந்து தங்கிடணும், வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாது. இங்கேயே குளித்து இங்கேயே சாப்பிட்டு இங்கேயே இருக்கிறது. 7 நாள் சாமிஜி கிளாஸ் நடத்துவாங்க. அப்படி நடத்தும் போது அங்கே முக்கியமாக நான் உங்களுக்குலாம் சொல்லணுங்கிறது ஃபுட்டு. சாமிஜி கண்டுபிடிச்ச ஒரு ஃபுட்டு இருக்குது தெரியுங்களா உங்களுக்குலாம்?
காலையில் கஞ்சி.
காலையில் கஞ்சி கிஞ்சிலாம் கிடையாது, ஒரே ஃபுட்டு தான் 3 வேளைக்கும்.
பொங்கல் பொங்கல் சாரி.
உலக சமாதான பொங்கல் அதுக்கு பேர். அந்த பேரே உலக சமாதான பொங்கல். காலையிலையும் அதே தான் பொங்கல், மத்தியானமும் அதே தான் பொங்கல், நைட்டும் அதே தான் பொங்கல். அதில் காய் தான் வேறு வேறு காய் போடுவாங்க. அது ஏன் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, அந்த 7 நாளும் ஏன் அதை போட்டாங்கன்னா, பெண்களோட மேக்சிமம் டைம் கிச்சன்லேயே போயிடுது. அவங்களோட ஆக்கப்பூர்வமான சக்தி நல்ல விஷயங்களுக்கு பயன்பட மாட்டேங்குது என்கிறது ஒரு குறிக்கோள். இன்னொரு குறிக்கோள், நிறைய நியூட்ரிஷன் ஒரே ஃபுட்டில் இருக்கணும், நியூட்ரிஷன் மிஸ் ஆகக்கூடாதுங்கிறது இன்னொரு கான்செப்ட். அந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கலாம். 7 நாள் இருப்பாங்க அங்கெல்லாம். ஸோ அப்படி 7 நாள் அங்கே தங்கும்போது அவர் படுத்திருந்த இடம்லாம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஒரு ஸ்கூலில் நடந்தது அந்த கிளாஸ்.
இந்த பெஞ்சு, பசங்க உட்கார்ற பெஞ்சு இருக்குல்ல, அந்த 2 பெஞ்சை சேர்த்து போட்டு அதில் ஒரு பெட்ஷீட் போட்டு படுத்திருப்பார். காலையில் கிணத்துல குளிப்பார். ஸோ இப்படி தான் அந்த காலத்தில் வேதாத்திரியம் வளர்ந்தது. ஸோ அதுக்கப்புறம் என்னோட மெமரியில் இருக்கிறது 75 என்ன நினைக்கிறேன், நாங்கள் காரைக்கால்லேருந்து மைக்ரேட் ஆகி பாண்டிச்சேரி வந்துட்டோம். அப்போது ஒரு தடவை கூடுவாஞ்சேரி கூப்பிட்டு போனாங்க. அப்போல்லாம் நல்ல விவரம் தெரியும் எனக்கு. அப்போல்லாம் கொஞ்சம் ஊர் சுற்றி பார்க்குறதுக்கு பக்கத்துலலாம் கூப்பிட்டு போனாங்க. அந்த மலைக்கு போனது எல்லாம் கொஞ்சம் நல்ல மெமரியில் இருக்குது. அந்த போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கும் சாமிஜிக்கும் இருந்த அந்த டைரக்ட் தொடர்புங்கிறது விலகிடுச்சு. ஏன்னா கேஜி சாமி இப்போ ஊரெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாரு. முதல்ல சாமிஜியை சுற்றி சுற்றி வந்துட்டு இருப்பாரு. இப்போ சாமிஜிட்ட இருந்து நிறைய விஷயங்களை வெளியே எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி இவர் ஒரு ரூட்டில் வேதாத்திரியத்தை கொண்டு போகிறதுக்காக ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதனால சாமிஜி கூட இருந்த எங்கள் டைரக்ட் தொடர்பு எனக்கு, அதாவது எங்கள் குடும்பத்துக்கு இல்லை. அதுக்கப்புறம் 83 பாண்டிச்சேரியில் ஒரு காயகல்ப பயிற்சி. இப்போ நீங்கள் போத்தீஸ் போகிறீங்கல்ல, பாண்டிச்சேரி போத்தீஸ், போத்தீஸ்க்கு பக்கத்தில் ராம் இன்டர்நேஷ்னல் ஒரு ஹோட்டல் இருக்கும். அந்த ராம் இன்டர்நேஷ்னல் அந்த காலத்தில் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. கட்டி முடிக்கல, ஒன்லி செவுரு கூட வைக்கல, ஜஸ்ட்டு தளம் ஓட்டியிருந்தாங்க. அந்த இடத்துல ஒரு காயகல்ப நிகழ்ச்சி, ஒரு 400 பேருக்கு மேலே அட்டன் பண்ண காயகல்ப நிகழ்ச்சி. அதுதான் சாமிஜி வந்து சயின்டிஃபிக்கலி ஃபஸ்ட் டைம் நடத்தின காயகல்ப கிளாஸ். காயகல்பம் முதலே நடத்தியிருந்தாங்க. அதை மெடிக்கலி எக்ஸ்பிளைன் பண்ணது அங்கே தான். அதை மெடிக்கலி எக்ஸ்பிளைன் பண்ணது இப்போ டாக்டர் ஜனார்த்தன் பாண்டிச்சேரியில் இருக்கிறாரு. உலகத்தில் அதிகமாக படித்த டாக்டர்ஸ்னு 1 2 3ன்னு ஒரு 10 பேரை கவுண்ட் பண்ணிங்கன்னா அதில் ஒருத்தர் ஜனார்த்தன். அவ்வளோ ஹைலி குவாலிஃபைடு. ஆனால் அதை எக்ஸ்போசர் பண்ணல, அவர் ரொம்ப சைலண்ட் பர்சன். இப்போ இலங்கை யூராலஜி, அவர் யூராலஜிஸ்ட் இல்லை சார், அவர் யூராலஜிஸ்ட், கைனகாலஜிஸ்ட்டு, நெஃப்ராலஜிஸ்ட்டு.
நியூராலஜிஸ்ட்.
அவரோட டிகிரிஸ் பார்த்தீங்கன்னா 3 லைனில் இருக்கும். ஸோ அவர்கிட்ட ஒரு ஒப்பீனியன் வாங்கினீங்கன்னா அந்த ஒப்பீனியன் எந்த ஒப்பீனியனுக்கும் ஈடு இல்லைங்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஜனார்தன் சார் இப்போ இலக்கியவாதியாக மாறிட்டார், ப்ராக்டிஸே பண்ணுறதில்லை இப்போ அவர். ஸோ அவர் வந்து சயின்டிஃபிக்கலி முத முதல்ல இந்த பிபிடிலாம் அங்கே தான் பார்த்தேன், போர்டு வச்சு கிளாஸ் எடுத்தது. சயின்டிஃபிக்கலி காயகல்பம் எப்படி ஒர்க் அவுட் ஆகும்ங்கிறத அவர் டிஸ்கிரைப் பண்ணார். ஸோ மிக பிரம்மாண்டமான ஒரு காயகல்ப பயிற்சி. அதில் நாங்கள்லாம் என்ன சொல்கிறது, வாலண்டியர்ஸ் எல்லாம் எடுபடி மாதிரி வேலை செஞ்சு வளர்ந்துட்டாங்களாம். ஒரு 16 வயசு 17 வயசு வந்துடுச்சு எனக்கு. ஸோ அப்போ கொஞ்சம் வேலை செஞ்சதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குது. சாமிஜி உட்காரத்துக்கு எளிமையான சேர் தான். அதனால் வீட்டுக்கு போய் 2 தலகாணி எடுத்துகிட்டு வந்து அவர் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக உட்காரத்துக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு தலகாணி வச்சது. அவர் பேசும்போது பக்கத்தில் இருந்து துணி எடுத்து கொடுத்தது, மூஞ்சி துணி. ஏன்னா ஃபேனுக்குன்னு எதுவுமே கிடையாது, ஏசி கீசி கிடையாது. அது வந்து ஒரு தளம் தான் ஓட்டியிருந்தாங்க, சிமெண்ட் கூட பூசல தரையெல்லாம். அப்படி ஒரு இடத்துல 400 பேர் அட்டன் பண்ணது. ஸோ அந்த மெமரி அதோட போச்சு. அதுக்கப்புறம் நான் ஏர்ஃபோர்ஸ் ஜாயின் பண்ணிட்டேன். சுத்தமாக சாமிஜிட்ட டச் இல்லை.
1992 செப்டம்பரில் எனக்கு மேரேஜ். அதுக்கப்புறம் மறுபடியும் ஊருக்கு நான் அக்டோபர் லாஸ்ட்லேயோ சம் மாதிரி நவம்பர்லேயோ தலை தீபாவளிங்கிறதுக்காக வந்திருந்தேன். அப்போ தலை தீபாவளிக்காக நான் திருவாரூர் போயிருந்தேன். திருவாரூரில் எனக்கு தெரிஞ்சு எஸ்வி ராஜகோபாலுக்கு பிள்ளைக்கு அப்புறம் சுவாமிஜியை பேட்டர்னைஸ் பண்ண இன்னொருத்தவர் யாராவது சொல்லுங்க பார்ப்போம். அது திருவாரூர் சம்மந்தப்பட்டவர் யாருக்கா தெரியுங்களா? ஏன்னா எனக்கு தெரிஞ்சு சாமிஜிக்காக அவர் ஸ்பெண்ட் பண்ணது அந்த காலகட்டங்களில் 90s கண்டிப்பாக 50 lakhs மேலே இருக்கும். ஸோ அவ்வளோ தாராளமாக சாமிஜிக்கு பண்ணவர் வந்து எம்ஆர் ரகுபதி மூரா சன்ஸ்ன்னு சொல்லி ஒரு பெரிய ஜவுளி ஸ்டோர்ஸ் திருவாரூர்லேயும் இருக்கும், நாகப்பட்டினத்துலேயும் இருக்கும், சேலத்தில் இருக்கும். ஸோ அதோட முதல் ஸ்தாபகர் அவர் தான். அந்த ரகுபதி ஐயா தான் எனக்கு இந்த என்னோட மேரேஜுக்கெல்லாம் நிறையா அங்கே அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணியிருந்தார். ஸோ அதனால் நான் லீவில் வரும்போதெல்லாம் கட்டசைக்கு அவரை போய் பார்த்து ஐயா எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டுட்டு போகிறதுங்கிறது, ஏன்னா எனக்கு அங்கே போர் அடிக்கும், அந்த ஊர் எனக்கு பழக்கம் இல்லாத ஊருங்கிறதுனால போர் அடிக்குங்கிறதுனால போயிட்டு அவரை ஒரு ஹாஃப் அன் ஹவர் அவரை பார்த்து பேசிட்டு வர்றதுங்கிறது என்னோட ரொட்டீன். அப்படி நானும் என் ஒய்ஃபும் அங்கே போயிருந்தப்ப சாமிஜி வந்திருக்கிறாங்க, நீங்கள் நேராக வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன அவரோட வீட்டுக்கு வர சொன்னார். சாமிஜி வந்திருந்தாங்க, நிறைய பேர் விஐபிஸ் நிறையா வந்திருந்தாங்க. எல்லாரும் உள்ள ஒரே ரஷ், கிட்டே போக முடியல. சாமிஜி இருக்கட்டும், நம்மளுக்கு தூரமாக இருப்போம்ன்ட்டு வெளியே இருந்தோம். அப்புறம் இவங்க ரகுபதி ஐயா வந்தாங்க, என்ன பார்த்தாங்க, என்ன உள்ள போலியா? இல்லை ரொம்ப ரஷ்ஷாக இருக்கிறாங்க. உடனே அவர் உள்ளே போய் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன், கேஜி சாமி பையன் வந்துருக்காங்க. ஏன்னா என்ன பர்சனலாக சாமிஜிக்கு பேரோட தெரியும். ஏன்னா லெட்டர்லாம் எழுதும்போது கனக திருமணி வாழ்க வளமுடன், கனக திருமணி வாழ்க வளமுடன் எழுதுவார். கண்ணம்மா வாழ்க வளமுடன் ஒரு 3 இருக்கும், என் பேர் போட்டு ஒரு 3 இருக்கும், கோவிந்த்சாமி போட்டு எங்கள் அப்பாவுக்கு ஒரு 3 வாழ்க வளமுடன் எழுதியிருப்பார். ஸோ அதனால் பேர் தெரியும். போய் சொன்னோன்னே அவர் என்னை உடனே உள்ளே கூப்பிடல. ரொம்ப வருத்தம், இவர் பெரிய ஆள் ஆகிட்டார் பிள்ளைக்கு, நம்மளெல்லாம் மறந்துட்டாரு என்ன எனக்கு ரொம்ப வருத்தம். நம்ம கிளம்பிடலாம், இவரை பார்க்கறது ரெண்டு நான் கிளம்பிடலாம் போது பரபரப்பாக ஒருத்தர் வேகமாக வந்தார், பெரிய பையெல்லாம் எடுத்துட்டு. அப்புறம் உள்ளே போன பிறகு மறுபடியும் உள்ளே கூப்பிட்டாங்க. என்னென்னா நேராக பார்க்க வேணாம், வருஷத்துக்கெல்லாம் வச்சு கொடுத்து வாழ்த்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த முறைப்படி எனக்கு ஒரு பேண்ட் ஷர்ட்டு, என் ஒய்ஃபுக்கு சாரி, பழங்கள், பூவெல்லாம் கொண்டு வந்து வச்சு அந்த தட்டோடு எடுத்து கொடுத்து அப்புறம் வாழ்த்து சொல்லி அருக்காப்பு போட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு அனுப்பிச்சி வச்சார். இதான் நான் கடைசியாக சாமிஜியை பார்த்தது 1994 நேரடி பார்த்தது. மீதியெல்லாம் அப்பா போகிறது வரும்போது அப்பா சாமிஜியை பற்றி சொல்கிறது, கேட்கறது, காதில் கேட்கறது, அன்பளிப்பாங்கிறது, அப்படிதான் இருந்தது. கடைசி வரைக்கும் பார்க்கவே இல்லை. அந்த அன்னைக்கு பார்த்தது தான், 94ல் பார்த்தது தான். மற்றபடி 2005ல நானும் எங்கள் அப்பாவும் ஒரே ரூமில் ஒரு தங்க வேண்டிய சூழ்நிலை கோயம்புத்தூரில். நான் வர்மம் கற்றுக்கிறதுக்காக 2 நாள் கிளாஸுக்காக கோயம்புத்தூரில் தங்கியிருந்தேன். அவர் அதே வென்யூவில் இன்னொரு ஹாலில் அவரோட கிளாஸுக்காக அவர் தங்கியிருந்தார் எங்கள் அப்பா. ஸோ அவருக்கு ஒரு கட்டில் கொடுத்துருந்தாங்க, நான் கீழே ஒரு பாய் போட்டு படுத்திருந்தேன். அந்த ஒரு 2 நாள் 2 நைட்டு ஃபுல்லாக எனக்கு என்னோடய மெமரியில் எனக்கு சொல்லணுங்கிறது எங்கள் அப்பாவுக்கு தோணி இருக்குது. அதனால் என்னோடய மெமரி எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கும்னு அவரால் கணிக்க முடியும். 4 வயசில் என்ன நடந்தது, 5 வயசில் என்ன நடந்தது, 6 வயசில் என்ன நடந்ததுன்னு எங்கள் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, மேஜர் ஹிஸ்ட்ரி சொல்லிகிட்டே வர்றார். அப்படி சொல்லிகிட்டே வரும்போது பல விஷயங்கள் எனக்கு அந்த 2 நைட்டில் சொன்னது. அதில் சாமிஜியை பற்றி தான் மேக்சிமம் இருக்கும். அவர் செஞ்ச விஷயங்கள், அதை இவங்க ப்ராக்டிஸ் பண்ணது, இந்த மாதிரி விஷயங்களை நிறைய ஷேர் பண்ணார். எனக்கு பொதுவாக எங்கள் அப்பாவை பற்றி நான் அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டது, அதாவது அப்புறம்னா ஊரில் சின்ன வயசுலேயே எங்கள் அப்பாவை பற்றி தெரியும். எப்படி தெரியும், எப்படி என்னை அறிமுகப்படுத்துவாங்கன்னா, நான் எங்கேயா போனேன்னா குத்தால்கார பேரை அங்கே குளத்துல குளிச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இல்லை இந்த பெரிய மீசை பையன் அங்கே நிற்கிறான் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா எங்கள் அப்பா பெரிய மீசை வச்சு ஒரு ஆல்மோஸ்ட் ரவுடி அந்த மாதிரி தான் பிஹேவ் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. ஸோ அப்படி தான் என்னையும் அறிமுகப்படுத்துவாங்க. ஸோ அப்படி இருந்த அப்பா இப்போ இப்படி இருக்கிறாருங்கிறத நானும் அந்த காலத்துலேயும் யோசிச்சு பார்த்துருக்கிறேன். ஸோ அப்படி யோசித்த சில விஷயங்கள் இப்போ சமீபத்தில் 2 வருஷம் முன்னாடின்னு நினைக்கிறேன், ஃபேஸ்புக்கில் இன்றைக்கி பாப்பப் ஆச்சு. அந்த மெசேஜை சரின்ட்டு ஒரு பிரிண்ட் போட்டு எடுத்துகிட்டு வந்தேன். 111வது ஜெயந்திக்கு அன்னைக்கு நான் ஃபேஸ்புக்கில் பதிவு பண்ண அந்த பதிவு இது. ஒரு 3 வருஷம் ஆயிட்டு இருக்குது. இன்னைக்கு படிக்கும்போது கூட எனக்கு புதுசாக இருக்குது இந்த செய்திகள். ஏன்னா எனக்கு ரொம்ப எனர்ஜெட்டிக்காகவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஒரு பதிவு. இதை எப்படி எழுதுனதுன்னா உட்காந்து யோசிச்சு எழுதுனதெல்லாம் கிடையாது. காலையில் வாக்கிங் போகும்போது நிறைய மெசேஜ் வரும். இந்த இப்போ கூட எங்கள் ஐயா நாங்கள் வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ஒரு மெசேஜ் வந்தது. எங்கேயோ ஒரு மனவளக்கலை மன்றத்தில் இன்றைக்கி ஒரு கருத்தரங்கு போடி நாயக்கனூரில் நடக்குது. அதில் வள்ளலாரும் வேதாத்திரியும், விவேகானந்தரும் வேதாத்திரியும், இயேசுநாதரும் வேதாத்திரியும் இப்படின்னு தலைப்புகளில் கருத்து பரிமாற்றங்கள் நடக்குது. அதில் என்னை ரொம்ப ஆச்சரியப்பட வச்ச ஒரு பதிவு பென்னி குக்கும் வேதாத்திரியும். பென்னி குக், ஓ அவரே தெரியாதா? பென்னி குக்,
டேம் கட்டினவர்.
பெரியார் அணையை கட்டின ஒரு பென்னி குக், அவரும் வேதாத்திரி. எனக்கு ஒண்ணுமே புரியல, வேதாத்திரிக்கும் அவருக்கும் என்ன சம்மந்தம் இருக்கும்? ஆனா எங்க வேணாலும் சம்மந்தப்படுத்தலாம். ஏன்னா வேதாத்திரியத்தை கொண்டு போய் எங்க வேணாலும் சம்மந்தப்படுத்தலாம். பென்னி குக்குக்கும் வேதாத்திரியத்தை எனக்கே ஆச்சரியமா இருந்தது, இப்படிலாம் ஒரு தலைப்பான்ட்டு. ஸோ அந்த மாதிரி நான் நடந்துக்கிட்டே வாய்ஸ் ரெக்கார்டிங் பண்ணிட்டு அதிலே டைப் பண்ணிது இல்லையா, அந்த மாதிரி டைப் பண்ண அந்த மெசேஜ் தான் இது.
அப்படியே படிக்கிறேன். கொஞ்சம் படிக்கும்போது கொஞ்சம் கவனமாக கேட்டிங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். ஒரே ஒரு பேஜ் தான், படிச்சிடலாமா? ஏன்னா சார் டைம் பார்க்கணும் இல்லையா?
அதெல்லாம் வேணாம்.
ஓகே, படிக்கலாங்களா? ஓகே. இது நான் என்னோட ஃபேஸ்புக் பேஜில் போட்டது. வணக்கம், வாழ்க வளமுடன். காலையில் வாக்கிங் போகும்போது இன்று வேதாத்திரி மகரிஷியின் 111வது ஜெயந்தி தினம் என்பது மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. சில சிறு வயது ஞாபகங்கள், இன்றைய முதிர்ந்த சிந்தனை இரண்டும் கலந்து மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. வேதாத்திரி மகரிஷி இல்லாத எங்கள் குடும்பம் எப்படி இருந்திருக்கும் என்று ஒரு சிறு கற்பனை மனதில் தோன்றியது. 1968 அக்டோபர் மாதம் சுவாமிஜியை கேஜி சாமி சந்திப்பதற்கு முன்பு அவரின் வாழ்க்கை முறை, எங்கள் குடும்ப அமைப்பு, வாழ்வியல் முறை போன்றவை எனது எண்ண ஓட்டத்தில் பெரிய முரடன், பெரிய மீசைக்காரர், இன்னும் கெட்ட பழக்கங்கள் பல என வாழ்ந்தவர், தன்னை பகுத்தறிவுவாதி என கூறிக்கொண்டவர், கடவுள் மறுப்பு கொள்கையால் ஈர்க்கப்பட்டவர் என ஒரு முகத்திற்கு சொந்தக்காரர் கோவிந்தசாமி. நல்ல கல்வி அறிவு உள்ளவர், சிறந்த படிப்பாளி எனவும் அறியப்பட்டவர், கவிதை எழுதக்கூடிய தமிழ் வளம் உடையவர். மகரிஷியுடன் ஏற்பட்ட முதல் சந்திப்பு கோவிந்தசாமி என்பவரின் உள்ளிருந்த மனதை அவருக்கு உணர்த்திய நேரமாக அமைந்தது. அது முதல் கோவிந்தசாமியின் வாழ்க்கை பயணம் மட்டுமல்லாது எங்கள் குடும்பமும் சரியான திசையில் திரும்ப அந்த சந்திப்பு காரணமாக அமைந்தது. குலத்தொழிலாக பனை மரம் ஏறுதல், பனங்கல் இறக்குவது, அதை வியாபாரம் செய்வது என இருந்த எங்கள் குடும்பம் அந்த வாழ்வியல் திசையிலிருந்து மாறி நற்திசையில் செல்ல ஆரம்பித்தது. சுவாமிஜியின் சந்திப்பு, அதன் தொடர்ச்சியாக சாமிஜி எங்கள் குடும்பத்தின் பால் கொண்டிருந்த அன்பு பல நேரங்களில் பலவிதமாக வெளிப்பட்டது. அதில் ஒன்று இங்கு குறிப்பிடலாம். எனது தாயாருக்கு 70ஆம் ஆண்டுகளின் இறுதியில், அதாவது 1977 இல்லை 78ன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த காலகட்டங்களில் ஒரு கர்ப்பம். எப்போதும் போல் 9வது மாதத்தில் எங்கள் அம்மாவோட தாய் வீடு காரைக்கால்ங்கிறதுனால காரைக்காலில் உள்ள அரசு மருத்துவமனை டாக்டரிடம் சென்றபோது அவர் பரிசோதனை செய்துவிட்டு, இது கர்ப்பம் அல்ல, கட்டி, இவ்வளவு பெரிய கட்டியை வளர விட்டுட்டீங்க, அதனால் ஆப்ரேஷன் பண்ண வேண்டும், ஆனால் பிழைப்பது கடினம் என அறிவுறுத்தினார். இந்த நிலைமையில் தன்னுடைய சுக துக்கங்கள் எப்போதும் சுவாமிஜியுடன் பகிர்ந்து கொள்ளும் கேஜி சாமி கூடுவாஞ்சேரி சென்று சாமியை சந்தித்து எனது தாய் கண்ணம்மாவுக்கு ஏற்பட்டுள்ள உடல்நல பிரச்சனையை சொல்லி தீர்வு கேட்டார். அப்போது சாமிஜி கேஜி சாமியிடம் ஒரு வெற்றிலை வாங்கி வர சொல்லி அந்த வெற்றிலையை கையில் வாங்கி சிறிது நேரம் உற்று பார்த்தார். இந்த வெற்றிலையை கேஜி சாமியிடம் கொடுத்து, இதை கொண்டு போய் கண்ணம்மாவிடம் கொடு, சரியாகிவிடும் என சொன்னார். என்னடா சாமி ஏதாவது மருத்துவம் சொல்லுவார், குறிப்பாக ஹோமியோபதி மருந்துகள் கொடுப்பார் என வந்தால் ஒரு வெற்றிலையை கொடுத்து கண்ணம்மாவிடம் கொடு, சரியாகிவிடும் என்று சொல்கிறார் என எண்ண ஓட்டத்துடன் இருந்த கேஜி சாமி சுவாமிஜியின் மேலிருந்த ஆழ்ந்த பற்றின் காரணமாக அவர் சொன்னால் சரியாக இருக்கும் என்ற அதீத நம்பிக்கை இருந்த காரணத்தால் அதை கொண்டு வந்து எனது அம்மாவிற்கு கொடுத்த போது அந்த கட்டி சாதாரணமாக கரைந்து ஒரு கர்ப்பம் வெளியாவது போல் வெளியாகி சுத்தமாக உடல் நலத்துடன் இருந்தது மட்டுமல்லாமல் எனக்கு அதன் பிறகு 2 தம்பிகள் பிறந்தார்கள். ஸோ இது சிலருக்கு தெரிந்த விஷயம், பலருக்கு தெரிந்திருக்காது. இந்த மாதிரி எங்கள் குடும்பத்துக்கு நேரடியாகவும் வாழ்த்தின் மூலமும் வழிகாட்டியாக இருந்த சுவாமிஜி இன்று நம்முடன் இருந்திருக்க வேண்டியவர். அப்போ 3 வருஷத்துக்கு முன்னாடி 111வது வயது என்பதை சர்வசாதாரணமாக கடந்து இருக்க வேண்டியவர் நம்மை விட்டு 2006 இயற்கையுடன் இணைந்தது என்னும் நிகழ்வு என்னால் ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயம். அவரின் கடைசி காலங்களில் நடந்தவை, அவரின் விருப்பங்கள், அவரின் ஹோமியோபதி அறிவு போன்றவை யாருக்கு கடத்தப்பட்டது என்பன போன்ற பல விஷயங்களை அறிந்து கொள்ள முடியாமல் போனது. சூழ்நிலை காரணமாக எனக்கு ஏற்பட்ட பெரும் இழப்பு. என் அம்மாவுக்கு வெற்றிலை மூலம் நோய் நீக்கியது எப்படி என்று பின்னொரு காலத்தில் சுவாமிஜியிடம் கேட்டு அதன் விளக்கத்தை புரிந்து கொண்டார் கேஜி சாமி. தான் கற்றதை, பெற்றதை, உணர்ந்ததை, அறிந்ததை, புரிந்ததை மிக எளிமையாக சாமானியனுக்கும் புரியும் வகையில் எளிமைப்படுத்தி எடுத்து கூறியவர். தன் மாணவர்களையும் தன்னிலை உயர்த்தி அழகு பார்த்தவர், குருவாக இருந்தவர் நமது மகரிஷி மட்டும்தான் என்பது எனக்கு தெரிந்த வரையில். இன்று அவரின் ஜெயந்தி தினத்தில் அவரை நினைவு கூர்வது மட்டுமல்லாமல் வான்காந்தம் ஜீவகாந்தம் என்பதை முழுமையாக அறிந்தவர்கள், புரிந்தவர்களுக்கு இன்று மகரிஷி நம்முடன் இருந்து சொல்ல வேண்டியதை, செய்ய வேண்டியதை கண்டிப்பாக செய்து கொண்டே இருப்பார் என நான் ஆழமாக நம்புகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த ரைட்டம் முடிஞ்சது. ஸோ இதில் உங்களுக்கு கூட இப்போ சந்தேகங்கள் நிறையா இருக்கலாம். அது என்னது வெத்தலையை கொடுத்தாரு, கர்ப்பம் கட்டியெல்லாம் கரைஞ்சி போச்சு என்ட்டு. இதெல்லாம் பாசிபிள்ங்கிறதுல இந்த நிகழ்வை எங்கள் அப்பா எனக்கு அந்த 2 நாள் ராத்திரியில் சொன்னார். ஸோ அதை பற்றின பதிவுகள்லாம் என்னோட டெலிகிராம் பேஜில் இருக்குது, எப்படியாவது போய் படிச்சிங்க. அதை அவரே எழுதிப்பார், கேஜி சாமி அது எப்படி நடந்ததுங்கிறத எழுதிப்பார். ஆனால் இதில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, வேதாத்திரி மகரிஷி என்ன சொன்னாலும் அதை அப்படியே கடைபிடிச்சவங்க தான் கேஜி சாமி, மற்றவங்கெல்லாம். புரியுதுங்களா? ஸோ அதனால் இந்த அன்கொஷனபிள், அந்த உயரத்தில் இருக்கிற சாமிஜி இப்போ போய் ஒரு வெத்தலை கொடுக்குறியே, இது எப்படியா வேலை செய்யும் அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா எங்கள் அம்மா வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் உள்ளவங்க. அதை சாமிஜியே கண்டிச்சிருக்காரு நிறைய நேரத்தில், நீ வெத்தலை பாக்கு போடக்கூடாதுமா சின்ன வயசு உனக்குன்ட்டு. ஸோ இவங்க எப்படி வெத்தலை கொடுக்குறாரு இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கும். ஆனால் சாமிஜி கொடுக்குறாருன்னா அதுக்கு அர்த்தம் இருக்கும் எங்கிறார். ஓகே, ஸோ இது அந்த காலத்து விஷயங்கள். இப்போ என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் இந்த வெத்தலைங்கிறதுனால டக்குன்னு சொல்லி முடிச்சிடறேன். 2003 எங்கள் அம்மா டிசம்பர் மாதம் இறந்துட்டாங்க. நான் அந்த டெத்து செரமோனிக்கெலாம் வரவே முடியல. கடைசியாக நான் எங்கள் அம்மா பார்க்கல. அதுக்கப்புறம் தான் வந்தேன். அந்த கருமாதிக்கு பதில் நம்ம மடத்தில் செய்கிறது என்னது, ஆத்மசாந்தி தவம். அந்த தவத்துக்கு சில பேர்லாம் வந்திருந்தாங்க. அப்போ ஒரு பேராசிரியர் என்கிட்ட கேட்டார், நீ ஹோமியோ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறியே, இந்த மாதிரி கேஸ்லாம் பார்க்குறப்பாங்க அண்டு நிறைய கைனகாலஜி கேஸ் தான் வராங்க, நிறையா ஒயிட் டிஸ்சார்ஜ், நிறைய பீரியட்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நிறைய பெண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை பார்த்துட்டு இருக்கிறேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது என்ன அவர்கிட்ட சொல்லும் போது, அது ரொம்ப ஈஸிப்பா சொல்லிட்டு அவர் ஒரு ட்ரெயின் டிக்கெட் எங்கேருந்தோ ஊர்லேருந்து வந்திருந்தார். அந்த ட்ரெயின் டிக்கெட்டை எடுத்து அது பின்பக்கத்தில் ஒரு 9 கட்டம் போட்டு ஒரு 9 தமிழ் எழுத்தை எழுதி என் கையில் கொடுத்தாரு. இதை வெத்தலைக்கு பின்னாடி எழுதி எந்த பெண் கஷ்டப்படுறாங்களோ அவங்கள பிரம்ம முகூர்த்தத்தில் உன் இடத்துக்கு வர சொல்லு, நீ குளிச்சு சுத்தபத்தமாக உட்காந்து அவங்கள உட்கார வச்சுக்கிட்டே நீ என்ன செய்யறதுன்னு தெரியக்கூடாது அவங்களுக்கு. அந்த வெத்தலை பின்பக்கம் எழுதி இது உள்ள கொஞ்சோண்டு எள்ளு வச்சு கொஞ்சோண்டு வெல்லம் வச்சு மடிச்சு கொடுத்துரு, நல்லாயிடுவாங்க என்னாரு. நானும் நிறைய ட்ரை பண்ணி பார்த்தேன், எக்கச்சக்கமான சக்ஸஸ். மருந்து கொடுத்து போராடி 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 ஒன்றும் முடியாத கேஸ்லாம் டக்கு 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 டக்குன்னு சரியானாங்க. ஆனால் மறுபடியும் மறுபடியும் எங்கள் அப்பா ஆழமாக என்கிட்ட திரும்ப திரும்ப சொல்லியிருந்தார். ஏன்னா ஒருத்தர் நான் வாய்த்தாரி சொல்லிட்டேன் இதெல்லாம் செய்கிறேன்ட்டு, செய்யவே கூடாது நிறுத்து என்னாரு. நான் என்ன எங்கள் அப்பா சொல்கிறத எப்பயும் கேட்க மாட்டேன், அப்பயும் கேட்டது கிடையாது, ஒன்றும் கேட்டது கிடையாது. ஸோ அப்பயும் அவர் சொன்னதை கேட்கல. அப்புறம் அவரு ஸ்ட்ராங்காக வாழ்த்திருப்பாருன்னு நினைக்கிறேன், நான் செய்யக்கூடாதுன்ட்டு. அப்படியே அது குறைஞ்சி போச்சு, மண்டையில இருந்தும் மறந்து போச்சு. ஆனால் கண்டிப்பாக அந்த பேப்பரை நான் தூக்கி போடல, எங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு டைரியில் இருக்கும். ஸோ இது எதுக்கு சொல்கிறேன் ஏன்னா, இந்த வெத்தலைங்கிறதுக்குள்ள பல விஷயங்கள் அடங்கியிருக்குது. சாமிஜி எதை கொண்டு வந்து அந்த வெத்தலையில் இறக்குனாரு என்ன சில பேருக்கு புரியும். சரிங்களா? இப்போ நேரம் இல்லை, அதனால் இதோட முடிச்சுக்கலாம். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். எங்கேயாவது நடுவில் சந்தேகங்கள், வேறு ஏதாவது குறிப்புகள்?
ஊர் என்னன்னு கேட்கலாம்னு நினைச்சேன்.
காரைக்கால்.